எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
G Arumugam A Nagammal charitable trust வழங்கும் ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட நேரடி பயிற்சி வகுப்பு பவானி மாநகரில் 11வது முறையாக வரும் பிப்ரவரி 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 2 நாட்கள் பயிற்சி வகுப்பு. இடம் ராஜநிலை தலைமை அலுவலகம். பிறந்த தேதியை வைத்து பலன் சொல்வது, பெயரை வைத்து பலன் சொல்வது, வாகன எண்களை வைத்து பலன் சொல்வது, ATM எண்ணை வைத்து பலன் சொல்வது, ராஜநிலையை வைத்து பலன் சொல்வது, கண் விழித்து எழும் நேரம், பீரோ மற்றும் சேர் வைத்து பலன் சொல்வது, ஒவ்வொரு நபருக்கும் தினசரி நல்ல நேரம் கெட்ட நேரம் கண்டுபிடிப்பது. ராஜநிலை ஜோதிட வகுப்பில் வழங்கப்படும் பொருட்கள்: புத்தகம் 1, கால்குலேட்டர் 1, சான்றிதழ், அரசு பதிவு எண் மற்றும் ISO தரச் சான்றிதழுடன் கூடிய பயிற்சி வகுப்பு. ரூபாய் 6400 இருந்த பயிற்சி கட்டணம் பொங்கல் சிறப்பு கொண்டாட்டமாக ரூபாய் 4200 மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்கள் கட்டணமில்லா தனித்தனியே தங்கும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் காலை மாலை டீ பிஸ்கெட்ஸ், மதிய உணவு வழங்கப்படும். சாஃப்ட்வேர் கட்டணம் ரூபாய் 3200. முன்பதிவிற்கு ராஜநிலை ஆசான் ராஜசேகர் ஐயா 97 87 88 93 90, 88 79 88 04 20, 88 84 88 32 41.